இந்தியன் வங்கியில் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. இந்த பணியிடங்களுக்கான அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். பணி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பேங்க், அதாவது இந்தியன் வங்கி பணியிடங்கள் ஆயிரத்தி ஐநூறு அப்ரண்டிஸ் பயிற்சி பணிகள். இந்த பயிற்சிக்கான காலம் ஒரு ஆண்டு. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடித்தவர்கள் இதற்கான பணிக்கு விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தேதிப்படி குறைந்தபட்ச வயது இருபது, அதிகபட்ச வயது இருபத்தி எட்டு. அரசு விதிகளின்படி மூன்று முதல் பதினைந்து வயது வரை வயது வரம் தளர்வு உண்டு. தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்காணல் மூலம் பணியிடம் நிரப்பப்படும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த பணிகளுக்கான முழு விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான W W W dot Indian bank dot in என்ற இணையதளத்தில் பார்க்கவும்.